2019 ஏப்ரல் சாய்ந்தமருதுல நடந்த குண்டுவெடிப்புல உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட சாரா ஜெஸ்மினினுடைய ஐடிக்கு 2020ஆம் ஆண்டு ஒரு சிம் கார்டு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சிம் கார்டை எடுத்தவர் யார் தெரியுமா? இந்த சாய்ந்தமருது குண்டுவெடிப்புல கொல்லப்பட்டவர்கள் 16 பேருன்னு கல்முனை போலீசார் சொல்றாங்க. ஆனா கொல்லப்பட்டவர்கள் 17 பேருன்னு அம்பாறை போலீசார் சொல்றாங்க. ஏன் இந்த இரண்டு போலீஸ் நிலையங்களுக்கும் இடையிலே வேறுபாடு? ஆனால் சஹ்ரானினுடைய மனைவி ஹாதியா சாராவினுடைய உருவத்தை ஒத்த உருவத்தை நான் உயிரோடு கண்டேன், அவருடைய குரலுக்கு ஒத்த குரலை நான் கேட்டேன் என்று தெளிவாக சாட்சியம் வழங்கினார். எனவே சாரா ஜெஸ்மின் எனப்படும் புலஸ்தினி மகேந்திரன் தொடர்பில் அவிழ்க்கப்படாத மர்மங்கள், விசாரிக்கப்படாத பக்கங்கள் இருக்கின்றன. நான் ஏற்கனவே வழங்கிய ஒரு வீடியோ தொகுப்பினுடைய தொடர்ச்சி இது. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ தொகுப்புல தாஜ் சமுத்ரா ஹோட்டலுக்கு குண்டு வைக்கிறதுக்காக வந்த அப்துல் லத்தீப் முகமது ஜமீல் தொடர்பான தகவல்களை உங்களுக்காக தந்திருந்தேன். அதிலே கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் தொடர்பாக பல தகவல்களை பகிர்ந்திருந்தேன். அதே போன்றுதான் இந்த சாரா ஜெஸ்மின் தொடர்பான தகவல்களும் மிகப்பெரிய அளவிலே பேசப்பட வேண்டிய பக்கங்களாக இருக்கின்றன. ஏப்ரல் 21 தாக்குதலுக்கு பின்னாடி சுமார் 5 நாட்கள் கழித்து 26ஆம் திகதி கல்முனை சாய்ந்தமருது பொலிவேரியன் கிராமத்தில் நடந்த குண்டு வெடிப்பு உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? இந்த குண்டுவெடிப்புல கொல்லப்பட்டவர்களினுடைய உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை 16 அல்லது 17? இந்த குண்டுவெடிப்பின் போது அந்த இடத்திலிருந்து பைக்கிலே தப்பிச் சென்ற ஒரு நபர் இருக்கிறார். யார் அவர்? அதே நேரம் இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த பெண் யார்? இப்படி எத்தனையோ அவிழ்க்கப்படாத மர்மங்கள் இருக்கின்றன. அந்த மர்மங்களுக்கான கேள்விகளாகத்தான் இந்த தொகுப்பு அமையப் போகிறது. ஈஸ்டர் தாக்குதல் நடந்து 5 நாட்களுக்கு பின்னாடி நடந்த இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக போலீஸ் அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்க இருக்கின்ற வாக்குமூலங்கள், ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு வழங்க இருக்கின்ற வாக்குமூலங்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களினுடைய டிராவல் புக்ல இருக்கக்கூடிய தகவல்கள், அதே நேரத்திலே மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற வாக்குமூலங்கள் என இந்த அத்தனை வாக்குமூலங்களும் ஒன்றோடு ஒன்று முரண்பட்ட வாக்குமூலங்களாக இருக்கின்றன. ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு ஒரு வகையான வாக்குமூலம், குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்னும் ஒரு வகையான வாக்குமூலம், அதே நேரத்திலே மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு இன்னும் ஒரு வகையான வாக்குமூலம். எனவே இந்த சம்பவத்தினுடைய சரியான உறுதியான தகவல்கள் சகல இடங்களிலும் சரியாக வழங்கப்பட்டில்லை. எனவே இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னால், அதுவும் குறிப்பாக சாய்ந்தமருது பொலிவேரியன் கிராமத்திலே வெடித்த அந்த குண்டு, அதிலே உயிரிழந்தவர்கள் தொடர்பான மர்மங்கள் இன்னமும் அப்படியே தான் இருக்கின்றன. கல்முனை சாய்ந்தமருது பொலிவேரியன் கிராமத்தினுடைய அதிகார பிரிவு வருவது கல்முனை போலீஸ் நிலையத்துக்கு கீழான். எனவே இந்த வெடிப்பு சம்பவம் நடைபெற்றதுக்கு பின்னாடி கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி கல்முனை நீதவான் நீதிமன்றத்துக்கு ஒரு பி ரிப்போர்ட்டை தாக்கல் செய்கிறாரு. அது தொடர்பான தகவல்களை வழங்குகிறார். அந்த தகவல்கள்ல தெளிவாக இருக்கிற விடயம், இந்த குண்டுவெடிப்பிலே கொல்லப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கை இல்லைன்னா உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை 16 அப்படின்னு. ஆனா இப்படியான ஒரு பி ரிப்போர்ட் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டதுக்கு பின்னாடி 2 நாட்கள் கழித்து சம்பந்தமே இல்லாத ஒரு போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி, அப்படின்னா அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி இன்னும் ஒரு பி ரிப்போர்ட்டை இல்லைன்னா இன்னும் சில தகவல்களை அதே நீதிமன்றத்தில் முன்வைக்கிறார். ஆனால் ஏற்கனவே கல்முனை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி ஒரு பி ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறாரு 16 பேர் அப்படின்னு. ஆனா அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்ல அது 17 அப்படின்னு முன்வைக்கப்பட்டிருக்குது. ஏற்கனவே உயிரிழந்தவர்களினுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அவர்களினுடைய மரண அறிக்கைகளின்படி, அவர்களினுடைய தகவல்கள் படி 16 பேர் என்று உறுதிப்படுத்தப்பட்டு அதற்கு மேலதிகமாக எந்த தகவல்களும் வெளிவராத பின்னணியில் எப்படி அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அதனை 17 பேர் என்று சொன்னார் என்று வேறாக விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அது தொடர்பாக இதுவரைக்கும் சரியான விசாரணைகள் நடைபெறவில்லை. இந்த பொலிவேரியன் குண்டுவெடிப்பிலே உயிர் பிழைத்தவர்களில் பிரதான நபர் ஜஹ்ரான் ஹஷீமினுடைய மனைவி ஹாதியா. அதே நேரம் ஜஹ்ரான் ஹஷீம் ஹாதியா தம்பதிகளினுடைய பிள்ளையும் உயிரோடு தப்பியிருந்தது. இந்த உயிரோடு தப்பியவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களிடத்திலே குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பெற்றது மே மாதம் 3ஆம் திகதி காலை 11:30 தான். 11:30 சுமார் 3 நாட்கள் அவர்களிடத்திலே வாக்குமூலம் பெறுகிறார்கள். அதன் அடிப்படையிலே மே மாதம் 5ஆம் திகதி தான் மாலை 5 மணிக்கு பின்னர், குறிப்பாக மாலை 5 மணிக்கு பின்னர் தான் ஜஹ்ரான் ஹஷீமினுடைய மனைவி ஹாதியா இந்த குண்டுவெடிப்பு நடைபெற்ற பொழுது அதே இடத்திலே இருந்தார் என்ற தகவல்கள் வெளியிலே வர தொடங்கின. ஆனாலும் 16 பேர்தான் உயிரிழந்தார்கள் என்று கல்முனை போலீஸ் அத்தியட்சகர் நீதிமன்றத்திலே சொன்னாலும் இல்லை 17 என்று அம்பாறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சொல்லுவதற்கான காரணம் என்ன? ஒருவேளை சாரா ஜெஸ்மின் அதிலே உயிரிழந்து விட்டார் என்று ஒரு கதையை பரப்புவதற்காகவா என்ற கோணத்திலேயும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அது தொடர்பான தகவல்கள் விசாரிக்கப்படவில்லை. ஆனால் சாரா ஜெஸ்மின் உயிரிழந்து விட்டார் என்பதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லாத பின்னணியில், DNA தரவுகளும் சரியாக கிடைக்காத பின்னணியில் சாரா ஜெஸ்மின் உயிரிழந்து விட்டார் என்று 17 பேர் அடங்கிய ஒரு பட்டியலை எப்படி அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்திலே தாக்கல் செய்தார் என்ற கேள்விகள் இன்னமும் இருக்கின்றன. அதே நேரத்திலே இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னரும் அதே இடத்திலே சாரா ஜெஸ்மினினுடைய உருவத்துக்கு ஒத்த ஒரு உருவத்தை நான் கண்டேன், அதே நேரத்திலே சாரா ஜெஸ்மினினுடைய குரலுக்கு ஒத்த ஒரு குரலை நான் கேட்டேன் என்று சஹ்ரான் ஹஷீமினுடைய மனைவி ஹாதியா ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலும் சாட்சியம் வழங்கியிருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் இதே போன்று சாரா ஜெஸ்மினினுடைய தகவல்களை அவர் வழங்கியிருக்கிறார். ஆனால் சாரா ஜெஸ்மின் தொடர்பான மேலதிக விசாரணைகள் அந்த இடத்திலே இருந்து நடைபெற்றிருக்கிறதா என்று பார்த்தால் அது மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கிறது. எனவே இது தொடர்பான விசாரணைகளும் சரியாக மேற்கொள்ளப்பட்டு சாரா ஜெஸ்மின் தொடர்பாக துப்பு துலக்கப்பட வேண்டிய எத்தனையோ விடயங்கள் தொடர்பாக சரியான விசாரணைகள் நடத்தப்பட்டால்தான் இந்த தாக்குதலுக்கு பின்னால் இயங்கியவர்கள் யார் என்ற தகவல்கள் வெளிவருவதற்கு இலகுவாக இருக்கும். அதே நேரத்திலே இந்த தாக்குதல் நடந்த இடத்தில் இருந்து பைக்கிலே ஒரு நபர் தப்பிச் சென்றதாக பிரதேசவாசிகளுக்கிடையிலே ஒரு கருத்து இருந்தது. அதனை இன்னும் உறுதிப்படுத்துகின்ற விதத்திலே ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே பைக்கிலே இவ்வாறு ஒருவர் அந்த இடத்திலே இருந்து தப்பிச் சென்றார், அவரை இலக்கு வைத்து இராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார்கள். ஆனால் அந்த துப்பாக்கி பிரயோகம் சரியாக அந்த நபரின் மீது இலக்கு வைக்கப்படவில்லை. அதே நேரத்திலே அவர் தப்பிச் செல்வது தொடர்பான சில சிசிடிவி காட்சிகளும் இருக்கின்றன என்ற கோணத்திலே ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே சாட்சியம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அவ்வாறு தப்பித்த நபர் யார் என்றோ அல்லது ஏன் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்றோ சரியான விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை. தப்பிச் சென்றவர் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்டால்தான் அவர் ஏன் தப்பிச் சென்றார் என்ற விவகாரங்களும் அவரை தப்ப வைத்தவர்கள் யார் என்றும் அவர் தப்பியதற்கான காரணங்கள் யார் என்பதையும் சரியாக இனம் கண்டுகொள்ள முடியுமாக இருக்கும். அதே நேரம் குண்டுவெடிப்பின் பின்னரும் கூட சஹ்ரானினுடைய ஒரு சகோதரர் உயிரோடு தான் இருந்தார். ஆனால் அதன் பின்னர் எனக்கு வெடிப்பு சப்தங்கள் கேட்டன என்ற வகையிலே ஹாதியா ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலே சாட்சியம் வழங்கியிருக்கிறார். அப்படின்னா குண்டுவெடிப்பின் பின்னரும் உயிரோடு இருந்த சஹ்ரானினுடைய ஒரு சகோதரன் வேண்டுமென்றே கொல்லப்பட்டாரா? அப்படி ஒரு வேளை அந்த துப்பாக்கி சத்தம் கேட்டது என்று ஹாதியா சொன்ன சாட்சி உண்மையாக இருந்தால் அந்த ஜஹ்ரானினுடைய சகோதரர் மீது தாக்குதல் நடத்திய நபர் யார்? எதற்காக அவரை கொலை செய்ய வேண்டும்? ஒருவேளை சாட்சியங்களை அழிப்பதற்காக அவர் கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலே சரியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் அந்த வெடிப்பு சப்தம் தொடர்பிலோ அல்லது தோட்டாக்களினுடைய சப்தம் தொடர்பிலோ ஹாதியா வழங்கிய அந்த வாக்குமூலம் தொடர்பிலே சரியான விசாரணைகள் இதுவரைக்குமே நடத்தப்படவில்லை. அதே தினத்திலே சாய்ந்தமருதில் இருந்து இந்த பொலிவேரியன் கிராமத்துக்கு என்டராகக்கூடிய பாலத்துக்கு கிட்ட ஒரு முச்சக்கர வண்டியில இல்லைன்னா ஒரு த்ரீ வீல்ல இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒரு பெண் உயிரிழந்த சம்பவமும் பதிவாகி இருந்தது. தன்னுடைய த்ரீ வீலை நிறுத்துமாறு கூறியும் அவர் நிறுத்தாமல் சென்றார். அதனால தான் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது, அதனால்தான் அவர் உயிரிழந்தார் என்ற தகவல்கள் நீதிமன்றத்திலே போலீசாரின் மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த குறித்த பெண்தான் சஹ்ரானினுடைய இந்த குழுவிற்கு சாய்ந்தமருது பொலிவேரியன் கிராமத்தில் வீட்டை பெற்றுக் கொடுப்பதற்காக உதவினார் அப்படிங்கிற தகவல்கள் கிராம மக்களுக்கு மத்தியிலே பேசப்பட்டது. எனவே இப்படி ஒருவேளை அதனை தொடர்பு படுத்தாமல் இருப்பதற்காக, அது தொடர்பான தகவல்கள் வெளிக்கொணரப்படாமல் இருப்பதற்காக இந்த பெண்ணினுடைய கேஸை நாங்க வாகனத்தை நிறுத்த சொன்னோம், ஆனால் நிறுத்தாமல் போனதுக்காக நாங்க துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் தகவல்களை வழங்கி இந்த கேஸை மூடுறதுக்கான செயற்பாட்டிலேயா அவர்கள் இறங்கி இருந்தார்கள் என்பது தொடர்பாகவும், உயிரிழந்த பெண் ஏன் உண்மையிலேயே உயிரிழந்தார் என்ற தகவல்களும் சரியாக விசாரிக்கப்பட வேண்டும். அப்படி விசாரிக்கப்பட்டால்தான் இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கின்ற பிரதான மர்ம நபர்களை அடையாளம் கண்டுகொள்ள இப்படியான சின்ன சின்ன சான்றுகள் உதவியாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதே நேரத்திலே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரேஸ் புல்லட்னு ஒரு வகையான புல்லட் இருக்குது. இது பொதுவாக இராணுவ நடவடிக்கைகளின் பொழுது, இராணுவ சுற்றி வளைப்புகளின் பொழுது பாவிக்கப்படுகின்ற புல்லட். ஆனால் பொலிவேரியன் கிராமத்தில் இருந்த சஹ்ரானினுடைய ஆட்கள் இருந்த அந்த வீட்டில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகங்களின் பொழுது தெளிவாக இந்த ட்ரேச புல்லட் பாவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரேச புல்லட்டினுடைய கோப்புகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அது ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவிலும் தெளிவாக இருக்கிறது சாட்சியங்களின் அடிப்படையிலே. அப்படின்னா இராணுவம் மட்டும் பாவிக்கக்கூடிய இந்த ட்ரேச புல்லட்ஸ் எப்படி சஹ்ரானினுடைய அந்த குழுவிற்கு சென்றது என்பது தொடர்பாக இதுவரைக்கும் விசாரணைகள் நடத்தப்படவில்லை. எனவே அந்த ட்ரேச புல்லட்ஸ் எப்படி அவர்களுடைய கைக்கு சென்றது என்பது தொடர்பாக வேறாக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே கல்முனை சாய்ந்தமருது பொலிவேரியன் கிராமத்தினுடைய அந்த வீட்டுக்கு முன்னால் இந்த குண்டுவெடிப்பிலே ஒருவர் உயிரிழந்தார். அவருடைய கையிலே ஒரு துப்பாக்கி இருந்தது. இந்த துப்பாக்கி இலங்கையினுடைய போலீசாருக்கு வழங்கப்படுகின்ற துப்பாக்கி. எனவே அந்த குண்டுவெடிப்பிலே உயிரிழந்த நபரினுடைய கைக்கு இந்த துப்பாக்கி எப்படி வந்தது? அவர் பாவித்த துப்பாக்கி என்றால் போலீசாருக்கு வழங்கப்படுகின்ற துப்பாக்கி எப்படி அவருடைய கைக்கு வந்தது என்பது தொடர்பாக வேறாக விசாரிக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு வேளை அந்த துப்பாக்கியை அவர் பாவிக்கவில்லை என்றால் உயிரிழந்த பொழுது அவருக்கு எப்படி அந்த துப்பாக்கி கையிலே வந்தது என்பது தொடர்பாக வேறாக விசாரிக்கப்பட வேண்டும். நான் சொல்கின்ற இந்த குறிப்புகள் இதுவரைக்கும் சரியாக விசாரிக்கப்படாத பக்கங்களாக இருக்கின்றன. அதனால்தான் சிரேஷ்ட ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன போன்றவர்களும் சில அமைப்புகளும் இது தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கைகள் அடங்கிய பல பக்க கடிதங்களை இப்பொழுது வழங்கி இருக்கிறார்கள். அதே நேரம் இன்னும் ஒரு விசித்திரமான விடயம்தான், 2019 ஏப்ரல் 26ஆம் தேதி பொலிவேரியன்ல நடந்த இந்த குண்டுவெடிப்புல சாரா ஜெஸ்மினும் உயிரிழந்து விட்டார் என்ற கோணத்திலே அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி கல்முனை நீதவான் நீதிமன்றத்துக்கு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார், இல்லைன்னா ஒரு பி ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறார். எனவே அந்த பி ரிப்போர்ட்டின் அடிப்படையிலே சாரா ஜெஸ்மின் 2019ஆம் ஆண்டே உயிரிழந்து விட்டார். ஆனால் 2020ஆம் ஆண்டு சாரா ஜெஸ்மினினுடைய ஐடிக்கு, நேஷனல் ஐடி கார்டுக்கு ஒரு சிம் வாங்கப்பட்டிருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கண்டறிந்திருக்கிறார்கள். ஆனால் 2020ஆம் ஆண்டோடு அந்த விசாரணைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே சாரா ஜெஸ்மின் உயிரிழந்த ஒரு பெண்ணினுடைய ஐடிக்கு ஒரு வருடம் கழித்து, கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து 2020ஆம் ஆண்டு சிம் வாங்கிய நபர் யார், அந்த ஐடி எப்படி அவருடைய கைக்கு கிடைத்தது என்பது தொடர்பாக சரியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். அதே நேரத்திலே 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் திகதி இந்த நடந்த பொலிவேரியன் குண்டுவெடிப்புக்கு ஒரு சில நாட்களுக்கு பின்னாடி அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய சில போலீஸ் அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சாரா ஜெஸ்மினினுடைய ஒரு ஐடி கார்டை கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா 2019ஆம் ஆண்டு இந்த ஐடி கார்டு போலீசாரின் மூலம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கப்பட்டிருந்தா 2020ஆம் ஆண்டு ஒரு சிம்மை வாங்குறதுக்காக வேண்டி அந்த ஐடி கார்டு எப்படி வெளியில வந்திருக்க முடியும்? அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கும் மேலதிகமான ஐடிக்கள் சாரா ஜெஸ்மினினுடைய பேரிலே இருந்திருக்கின்றனவா? இது தொடர்பான சரியான விசாரணைகள் இதுவரைக்கும் நடத்தப்படவில்லை. அதே நேரத்திலே பொலிவேரியன் கிராமத்தில் இந்த குண்டுவெடிப்பு நடந்ததுக்கு பின்னாடி உடனடியாக சான்று பொருட்களாக அங்கிருந்து கிடைக்கின்ற பொருட்களை நீதிமன்றத்திலே கொண்டு வந்து சேர்ப்பது போலீசாரினுடைய வேலையாக இருக்கிறது. அப்படி முதலாவதாக பெற்றுக்கொண்ட சான்று பொருட்களின் அடிப்படையிலே சாரா ஜெஸ்மினினுடைய ஐடி அதிலே இருக்கவே இல்லை. அப்படி என்றால் இது எப்படி அம்பாறை போலீஸ் பிரிவுக்கு கிடைத்தது என்பதும் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது தொடர்பான விசாரணைகளும் சரியாக நடத்தப்பட வேண்டி இருக்கிறது. இந்த ஈஸ்டர் அட்டாக் சாப்டர்ல தவிர்க்க முடியாத ஒரு பெயர் தான் சாரா ஜெஸ்மினினுடைய பெயர். ஏற்கனவே சாரா ஜெஸ்மின்ங்கிறவர் யாரு, அவர் ஒரு புலனாய்வு அதிகாரியா இல்லைனா இந்தியாவின் மூலம் அனுப்பப்பட்ட ஒரு பெண்ணா அப்படின்னு பல சந்தேகங்கள் சமூகத்துக்கு மத்தியிலே இருக்கின்ற நிலையில், மக்களுக்கு மத்தியிலே பேசு பொருளாக இருக்கின்ற நிலையில், அரசியல்வாதிகள் பலர், குறிப்பாக சரத் வீரசேகர போன்றவர்கள், இல்லை சாரா ஜெஸ்மின் உயிரிழந்து விட்டார் என்பது உறுதியான விடயம் என்ற கோணத்திலே தகவல்களை வெளியிட்டு வந்தார்கள். ஆனாலும் சாரா ஜெஸ்மின் உயிரிழந்தாரா இல்லையா என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி 3 முறை டிஎன்ஏ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலாவது பரிசோதனை இது சாரா ஜெஸ்மினினுடைய டிஎன்ஏ கிடையாது என்பது உறுதியானது. இரண்டாவது பரிசோதனையும் தெளிவாக இது சாரா ஜெஸ்மினினுடைய டிஎன்ஏ கிடையாது என்பது தெளிவானது. ஆனால் மூன்றாவது பரிசோதனையிலே சாரா ஜெஸ்மின் உயிரிழந்து விட்டார் என்ற கோணத்திலே அவருடைய டிஎன்ஏ உறுதி செய்யப்பட்டது. ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது முதல், இல்லைன்னா இந்த குண்டுவெடிப்பு நடந்தது 26ஆம் திகதி, 27ஆம் திகதி கல்முனை போலீஸ் அத்தியட்சகர் சொல்கிறார் 16 பேர் தான் உயிரிழந்தனர் என்று. சம்பந்தமே இல்லாமல் அம்பாறை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி வந்து சொல்கிறார் இல்லை 17 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் 2019ஆம் ஆண்டு ஏப்ரலிலே உயிரிழந்து விட்டார் என்று சொல்லப்பட்ட சாரா ஜெஸ்மினினுடைய நேஷனல் ஐடி கார்டுக்கு 2020ஆம் ஆண்டு ஒரு சிம் கார்டு பெறப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசாரணைகள் அப்படியே முடக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே முதலாவது சான்று பொருள்களினுடைய பட்டியலிலே கிடைக்காத சாரா ஜெஸ்மினினுடைய நேஷனல் ஐடி கார்டு எப்படி பல நாட்கள் கழித்து அம்பாறை போலீசாரினுடைய கைக்கு கிடைத்தது என்பது இன்னமும் மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே சாரா ஜெஸ்மின் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டால் அதற்கான உறுதியான சந்தேகங்கள் எத்தனையோ இருக்கின்றன. சாரா ஜெஸ்மின் உயிரிழந்து விட்டாரா என்று கேட்டால் உயிரிழந்து விட்டார் என்பதற்கு டிஎன்ஏ மூலம் பெறப்பட்டதாக சொல்லப்படுகின்ற சான்று மட்டுமே இருக்கிறது. இதுவரைக்கும் அதுவும் சரியான முறையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. எனவே சாரா ஜெஸ்மின் கண்டுபிடிக்கப்பட்டால் அல்லது சாரா ஜெஸ்மின் உயிரிழந்து விட்டாரா இல்லையா என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டாலே இந்த தாக்குதலினுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய மர்ம நபர்கள் யார் என்பதை நிச்சயம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஏனென்றால் எத்தனை ஆழமான ஆற்றுக்குள்ளோ கடலுக்குள்ளோ நீதி என்ற பந்து புதைக்கப்பட்டாலும் நிச்சயமாக அது முங்கி வெளியிலே வரும். வெளியிலே வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த குற்றத்துக்கு பின்னால் இருக்கின்ற நபர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டால்தான் இந்த தாக்குதலிலே பாதிக்கப்பட்ட அப்பாவி கிறிஸ்தவர்களுக்கு நீதி கிடைக்கும். அவ்வாறு கிறிஸ்தவ மக்களுக்கு நீதி கிடைக்கின்ற பொழுதுதான் இது அதிகார வர்க்கத்திலே இருக்கின்ற ஒரு சில காடையர்கள் திட்டமிட்டு ஒரு குழுவை பயன்படுத்தி மேற்கொண்ட தாக்குதல் என்பது உறுதியாகும். அதுவரைக்கும் நீதி கிடைக்கும் வரைக்கும் காத்திருப்போம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.